வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனையை போட்டு நான் உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராமனுங்க. இன்னைக்கு நம்மளோட SK Astrology நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ஆடி மாத சிறப்புகள் குறித்து பார்த்து வந்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுல இந்த SK Astrology and ஆன்மீகத்துல நான் இன்னைக்கு சொல்ல போறது பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு கூழ் வார்த்தல்ங்க. அதாவது இந்த ஆடி மாசம் நம்ம வந்து என்ன பண்ணோம்னா ஞாயிற்றுக்கிழமைகள்ல அம்பாளுக்கு நம்ம வந்து கூழ் வார்த்து கொடுக்கணும். இது பார்த்தீங்கன்னா பலர் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை பண்ணுவாங்க, அல்லது ஆடி மாதம் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை பண்ணுவாங்க. சில பலர் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை பண்ணுவாங்க. இது உங்களுக்கு எந்த ஞாயிற்றுக்கிழமை சௌகரியமா இருக்கோ அதில் நீங்க இந்த கூழ் வார்த்தை நம்ம எப்ப வேணா பண்ணலாங்க. இப்ப நம்ம கூழ் வார்த்தை அம்பாளை வழிபாடு பண்ற முறை நம்ம எப்படின்னு பார்த்துட்டு வருவோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுல பார்த்தீங்கன்னா மருத்துவ கஞ்சின்னு ஒண்ணு சேர்ப்பாங்க. அது வந்து எதுக்கு எப்படி ஏன் பண்ணணும்னு பார்ப்போங்க. அதே மாதிரி இந்த அம்பிகையோட திரு அருள் எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்கும்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி நீங்க இன்னும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட லைக் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அப்படியே நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. இந்த வீடியோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்ம நோட்டீஸ் உடனே உங்களுக்கு வரணும்னா பெல்லையை கிளிக் பண்ணி வச்சு ஆல் நோட்டீஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் தர உடனடியாக வந்துகிட்டே இருக்கும். இப்போ வாங்க இந்த ஆடி மாச சிறப்புகள்ல இந்த ஆடி ஞாயிற்றுக்கிழமை நம்ம எப்படி அம்மனுக்கு கூழ் வார்த்து நம்ம வழிபாடு பண்றதுன்னு பார்ப்போங்க. இந்த கூழ் வாக்குறதுல அம்பாளுக்கு பாத்தீங்கன்னா அந்த இரும்பு பாத்திரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த இரும்பு பாத்திரத்தை தவிர்த்துட்டு ஏனைய பாத்திரத்தை நீங்க கூழ் வார்த்து தாராளமா கொடுங்க. இந்த கூழ் வாக்குறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் கதிரவனை பத்தி கொஞ்சம் பேசுறது நல்லதுன்னு நினைக்கிறேங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா உலகத்திற்கே ஒளி கொடுக்கக்கூடிய அந்த கதாநாயகன் யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த ஆதவன் அழைக்கக்கூடிய அந்த சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் வந்து வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த ஆடி மாதங்கள்ல சூரிய வழிபாடு, இந்த கதிரவன் ஆதவன் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த ஆடி மாசத்துல சிறப்பு நிறைய நான் சொல்லியிருக்கேன். இந்த ஆடி மாச சிறப்புகள்ல பாத்தீங்கன்னா இந்த சூரியன் வந்து தனது உதிக்கின்ற திசையை மாற்றக்கூடிய காலம் சொல்லியிருக்கோம். இந்த காலத்துல பாத்தீங்கன்னா காற்றுகள் அதிகமாக வீசக்கூடிய மாதம். இந்த காற்றுக்கள் அதிகமாக வீசுவதால் பார்த்தா கிருமிகள் பரவும். இப்ப இந்த காலத்துல நமக்கு பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான மருத்துவ முறைகள், அந்த எக்கச்சக்கமான ஆய்வு கருவிகள், எக்கச்சக்கமான மருத்துவ அந்த மருத்துவமனைகள் எல்லா இடத்துலயும் இருக்கு. அந்த காலத்துலலாம் பாத்தீங்கன்னா வந்து எந்த ஒரு ஃபெசிலிட்டியுமே கிடையாது. அப்ப அந்த காலத்துல மக்கள் வந்து வகுத்தது பாத்தீங்கன்னா இந்த காற்றடிக்கும் காலத்துல நோய்கள் நிறைய பரவும், தொற்று நோய்கள். இப்பனா வந்து நமக்கு வந்து கொரோனா அது இது அப்படியே நம்ம சொல்றோம் பெரிய நோயா. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா காலரா அம்மைங்கிறது ஒரு மிகப்பெரிய தொற்று நோய்ங்க. ஒரு ஊர்ல ஒருத்தன் காலரா வந்துட்டா ஊரே காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவ்வளவு தொற்று அது. அதுக்கு அந்த காலத்துல அப்போ வைத்தியம் கிடையாது. அம்மா போட்டுரும், அம்மா போட்டுச்சுன்னா அம்மா குளிந்துச்சு இறந்து போயிட்டு சொல்லுவாங்க. வீட்டுக்கு அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல ஒருத்தங்க ரெண்டு பேருங்க வந்து அம்மா வந்து இறந்து போயிருப்பாங்க.
ஏன் எங்க வம்சத்திலே ஒருத்தங்க வந்து இறந்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்துல பரவக்கூடிய நோய்கள் நம்ம தடுக்கிறதுக்கு அந்த காலத்துல என்ன பண்ணாங்க, கடவுளை அழைச்சாங்க. அந்த கடவுளை அழைக்கும் போது எப்படி அழைச்சாங்கன்னா, நோய் எதிர்ப்பு ஆற்றலை வளர்க்கக்கூடிய உணவுப் பொருட்களை அம்பாளுக்கு படைத்து அதை மக்கள் உண்ணுவதாலும், அந்த நோய் எதிர்ப்பு தன்மை உள்ள அந்த பொருட்கள் நம்ம பயன்படுத்துவதாலும் நமக்கு நோய் பரவல் இருந்து தடுத்துக்கிட்டாங்க. இப்ப வேணா நம்ம வந்து மாத்திரை மருந்து எக்கச்சக்கமா இருக்கலாம். அந்த காலத்துல வேப்ப இலை அம்மைக்கு ஒரு மிகப்பெரிய மருந்து. அதே மாதிரி மஞ்சள் தண்ணி, காலரா நோய் எதுவுமே பரவாது, புரியுதா? அப்போ வீட்டுல சுத்தி சாணம் போட்டு மெழுகி மாட்டு இந்த சொல்லுவாங்களா மாட்டு சாணம் மாட்டு கோமைன்னு சொல்றது பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய ஆன்டிபயோட்டிக். அதை வச்சு ஊட்டம் முள்ள சுத்தம் பண்ணுவாங்க. டெய்லி குளிக்க வைப்பாங்க. சுத்தமான தண்ணி, தண்ணியில மஞ்சள் தண்ணி வேப்பலை போட்டு குளிப்பாங்க. அப்ப தண்ணியில மஞ்சள் கலக்கும் போது அங்க ஆன்டிபயாட்டிக் கிருமி தொற்று நீக்கப்படும். அந்த தண்ணியை குடிப்பாங்க, குளிப்பாங்க. அப்ப அந்த தண்ணி வந்து ஆத்துல ஊத்துவாங்க. அப்ப ஆத்துல அந்த தண்ணி கலக்கும் போது அப்ப குடிக்கிறதுலாம் ஆத்து என்ன பண்ண, இப்ப நம்ம ஆர்வ வாட்டருங்கிறோம் பீர். அப்ப அந்த ஆத்து தண்ணி குடிக்கும் போது அந்த ஆற்று வழியா வரக்கூடிய அந்த கிருமிகள் எல்லாமே அழிக்கப்படணும் சொல்லிட்டு அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமை வெளியில பண்ணி நம்ம ஆற்றுல கொண்டு போய் தண்ணியை ஊட்டுவாங்க. 18ஆம் பிறப்பு ஆத்துல மஞ்சள் தண்ணி கரைச்சி ஊத்துவாங்க. ஏன்னா அந்த தண்ணியில வரக்கூடிய, ஏன்னா அப்ப வந்து தண்ணி வந்து ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகும். மூவ் ஆகும்போது அதுல வரக்கூடிய கிருமிகள்லாம் அழிக்கப்படணும். அந்த காலத்துலயே அவ்வளவு நம்ம பண்ணணும். இது நம்ம அம்பாள் வழிபாடு பண்ணி அந்த சரி அம்பாள் வந்து நிலை நிறுத்தணும். அந்த நம்பிக்கையை வச்சு நம்ம அரைய இறைவன் அருளாலையும் நம்மளுடைய பாதுகாப்பு முறையால் நம்ம வந்து நோய் தொழில் நம்ம காப்பாத்திக்கிட்டோங்கிறது ஒரு மறக்க முடியாத உண்மை, மறுக்க முடியாத உண்மை. அப்படிப்பட்ட பிரசித்தி வாய்ந்த அந்த ஒரு முறைகள்ல ஒண்ணுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாசம் கூழ்வாக்குறது. இதுல ஏன்னா சூரியன் சொன்னா சூரியனுக்கு நம்ம நன்றி செலுத்தி ஆக வேண்டும். ஏன்னா சூரியன்னா புல் பூண்டு எந்த ஒரு உயிரினமும் கிடையாது, இந்த பிரபஞ்சமே கிடையாது. முதல் நிலை ஒளி கிரகம் சூரியன், சார்பு நிலை ஒளி கிரகம் பார்த்தீங்கன்னா சந்திரன். சூரியனை பார்த்து சூரியன் மூலியமா வரக்கூடிய ஒளியை நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய சந்திரன். ஏனைய கிரகங்கள் சூரியனோட ஒளியையும் சந்திரனோட ஒளியையும் மற்ற பிற கிரகத்திலிருந்து வரக்கூடிய ஒளிகளையும் வாங்கி பிரதிபலிச்சு கொடுக்கிறது நவகிரகத்தோட அந்த பார்வை பலன் சொல்றோம். நவகிரகத்தோட அந்த ஆக்கிம சொல்றோம். இது நம்மளோட எஸ்கே அஸ்ட்ராலஜி ஜோதிட சம்பந்தம் நிறைய சொல்லியிருக்கேன், எடுத்து பாருங்க. இப்ப நம்ம ஆன்மீகத்துல வந்துரும். சரி, இதுல இந்த சூரியன் நம்ம நன்றி தெரிவிச்சே ஆகும், புரியுதா? அப்போ சூரிய வழிபாடு பண்ணும்போது ஒருவருக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக தோஷங்கள் நீங்கும் சொல்லக்கூடிய மிக மிக உண்மைங்க. சரி, இதுல இந்த ஆடி மாச கூழ், இந்த கூழுக்கு பாத்தீங்கன்னா மக்கள் அந்த காலத்திலேயே அந்த ஆரோக்கியமான உணவு கொடுக்கிற வகையில இந்த கேழ்வரகுன்னு சொல்லுவாங்க. பாதி ஊர்ல, பாதி பேர்ல கேவுருன்னு சொல்லுவாங்க, ராகின்னு சொல்லுவாங்க. இதை வந்து என்ன பண்ணாங்கன்னா கூழா காய்ச்சி கொடுத்தாங்க. இந்த என்ன பண்ணுவாங்கன்னா பாதி பேர் என்ன பண்ணுவாங்கன்னா புளிக்க வச்சு கொடுப்பாங்க, முதல் நாள் பண்ணி கொடுப்பாங்க. முக்காவாசி இப்போ என்ன பண்றாங்கன்னா வந்து அன்னைய நாள் பண்ணி அப்படியே கொடுக்குறாங்க. என்னன்னா ஒரு கலையத்துல, அது மண் கலையம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன பண்ணணும்னா சுத்தி வேப்பலை கட்டுவாங்க. அந்த ஒரு பெரிய மண் குவளை அல்லது பெரிய மண் பாத்திரத்தை எடுத்து வச்சு அதை சுத்தி வேப்பலை கட்டி அதுக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் பொட்டெல்லாம் வச்சு அங்க அம்பிகையோட நிலைநிறுத்துவாங்க. அந்த அம்பிகை நிலைநிறுத்தி அம்பாளுக்கு பூவு இதெல்லாம் போட்டு அம்பாளுக்கு முன்னாடி கூழ் காய்ச்சுவாங்க. நல்லா அந்த கூழ் நல்லா காய்ச்சி அரிசி இந்த கேழ்வரகெல்லாம் போட்டு கூழ் காய்ச்சி என்ன பண்ணுவாங்கன்னா அம்பாளுக்கு நிவேத்தியம் பண்ணுவாங்க. அம்பாளுக்கு நிவேத்தியம் பண்ணுவாங்க. இதுல பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு வந்து சிலர் வந்து அசைவமும் பண்ணுவாங்க. கூழ் கூட கருவாடும் எடுத்து வைப்பாங்க. பல பேர் என்னன்னா கூழ் அந்த மாங்காய் இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணுவாங்க. சிலர் அந்த கூழ் காய்ச்சும் போது பாத்தீங்கன்னா அந்த கூழ்ல பாத்தீங்கன்னா மாங்காய், இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டு கம்ம கம்ம அழகா பண்ணி வைப்பாங்க. இதை வந்து என்னன்னா போறவங்க வரவங்களாம் வாங்கி குடிப்பாங்க, தானம் பண்ணுவாங்க. ஒரு பெரிய இதுல கூழை காய்ச்சி வர்றாங்க எல்லாம் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த காலத்துல வந்து சத்து இந்த கேழ்வரகுல பாத்தீங்கன்னா இல்லாத உயிர் சத்து எதுவும் இல்லைன்னு சொல்றாங்க. அவ்வளோ சத்துக்கள் இதுல இருக்கு. கேழ்வரகு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. பலர் பாத்தீங்கன்னா இந்த கேழ்வரகு கஞ்சி நம்ம தமிழ்நாட்டுல பண்ணுவாங்க. பல ஊர்ல பாத்தீங்கன்னா ஏனைய தானியங்கள்லாம் வச்சு ஒவ்வொரு வகையான கஞ்சிகள் பண்ணுவாங்க. கஞ்சி பண்ணி இந்த நாள்ல தானம் பண்ணணும். கூழ் தானம் பண்றது இந்த இதுல ரொம்ப ரொம்ப குறைந்தது. நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் குறைக்கப்படும். நம்மளோட கடன் தொல்லைகள் நம்ம எந்த அளவு நம்ம கூழ் காய்ச்சி நம்ம கொடுக்குறோமோ அந்த நம்மளோட கடன் தொல்லைகள் கஷ்டங்கள் தீருங்கன்ற நிதர்சனமான உண்மை. அப்புறம் இந்த கூழ் காய்ச்சி கொடுக்கும்போது தானமா கொடுக்கும் பலர் வாங்கி குடிப்பாங்க. ஏன்னா இப்ப வேணா பாதி பேர் கூழ் குடிக்கணுமா, அது கையில ஒட்டுமே வாயில ஒட்டுமே. ஆனா நம்ம வந்து கையில ஒட்டாம வாயில ஒட்டாம எந்த பிசு பிசு தன்மை இல்லாம சாப்பிடுற சாப்பாட்டை நமக்கு எனர்ஜிகள் இருக்கா? அந்த காலத்துல பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, இந்த கேப்பங்கூழ்னு சொல்லுவாங்க, கேப்பங்களின்னு சொல்லுவாங்க. இந்த களியை 4 உருண்டையை எடுத்து ஒரு டப்பால போட்டுக்கிட்டு 2 வெங்காயத்தை எடுத்துட்டு போயிடுவாங்க. மத்தியானம் என்ன பண்ணுவாங்க, இந்த கேப்பங்களியில மோரை ஊத்தி பிசைஞ்சு கேப்பங்களியை தின்னுட்டு வெங்காயத்தை தின்னுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஏர் போட்டு இந்த மாட்டுக்கு நிகரா உழுவாங்க. மாட்டுக்கு இணைய வேலை செய்வாங்க. பாரு மாடு மாதிரி உழைக்கிறாங்க. அப்படி உழைக்கிறதுக்கு சக்தி எங்கேருந்து வந்துச்சு? இந்த கேழ்வரகு கொடுக்குற சக்தி. இது மாதிரி நம்ம சக்தியான ஃபுட் நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புல எனர்ஜி சக்திகள் கிடைக்கும். அது இப்ப நம்ம வந்து ஏதோ பிசு பிசுப்புல என்னமோ சாப்பிட்றோம், நம்மளால வேலை செய்ய முடியுதா? ஒரு 2 கிலோமீட்டர் நம்மளால நடக்க முடியுதா? அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 10 கிலோ 15 கிலோ புல்லு கட்டை நெல் கட்டை வெள்ளத்துக்கு வச்சுட்டு 5 கிலோமீட்டர் நடந்து வருவாங்க. நம்மளுக்கு 5 நிமிஷம் நடக்க முடியுதா? ஒரு மாடிப்படி 10 படி ஏற முடியுதா? அப்ப அந்த காலத்துல மக்கள் இருந்த முறைகள் அப்படி, வாழ்வு ஆதாரம் அப்படி, இயற்கையோடு ஒன்றி இயற்கையோட வாழ்ந்து இயற்கையாகவே இருந்தாங்க. மாடு மாதிரி உழைச்சாங்க. நம்ம ஜாதகப்படி இவரோட ஆயுள் காலம் 120 ஆண்டு, 150 160 வயசெல்லாம் இருந்திருக்காங்க. இன்னும் உலக சாதனைகள் 300 ஆண்டுகள் 400 ஆண்டுகள்லாம் வாழ்ந்திருக்காங்க மனிதர்கள். ஆனா இப்போ இந்த நம்ம சாப்பிடக்கூடிய அந்த அதிநவீன உணவு மூலியமா எத்தனை ஆண்டு சுகர் இருக்கும்? 40 வயசு தாண்டதே பெரிய கஷ்டமா இருக்கு. 30 வயசுலயே சுகர் வந்துருது, 20 வயசுலயே சுகர் வந்துருது. கல்யாணம் பண்றா மாப்பிள்ளைக்கு இப்ப என்ன, மாப்பிள்ளைக்கு சுகர் இருக்காங்க, மாப்பிள்ளைக்கு எதுவும் வந்து டயபெட்டிஸ் இருக்காங்க, மாப்பிள்ளைக்கு ஏன் உணவு முறை அப்ப இது மாதிரி சத்தான உணவு முறை நம்ம எல்லாமே சாப்பிடணும். இதெல்லாம் நம்ம தானம் பண்ணணும். இது வந்து இதுல மருத்துவ கஞ்சின்னு ஒண்ணு இருக்கு. இந்த மருத்துவ கஞ்சி எப்படி சார் வைக்கணும்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு வந்து பச்சரிசி வேணுங்க. பச்சரிசி, பச்சை பயிர். பச்சை பயிர் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா வந்து நம்ம பாசி பருப்புன்னு சொல்றோம் பாத்தீங்கன்னா, அந்த பாசி பருப்பு ரெண்டு சரிக்கு சரி எடுத்துட்டு என்ன பண்ணணும்னா நம்ம வந்து கஞ்சி காய்ச்சணும் பாத்தீங்கன்னா, அது மாதிரியே ரெடி பண்ணி காய்ச்சணும். நம்ம இந்த கஞ்சி காய்ச்சும் போதே ஒரு வெள்ளை துணியில என்ன பண்ணணும், இஞ்சி, பூண்டு, அதிமதுரம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கும்கி வேர்னு சொல்லுவாங்க. அது பாதி பேர் அது வந்து கம்கி வேர்னு சொல்லுவாங்க, கம்கி கம்டி வேர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கம்டி வேறு, அப்புறம் வந்து இதுல வந்து வேப்ப இலை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுல வந்து திரி கடுகுன்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் என்ன பண்ணணும்னா சரிக்கு சரி உள்ள எடுத்து அந்த முடிச்சு மாதிரி அதில் போட்டு என்ன பண்ணணும், போட நுணுக்கணும். நுணுக்கிட்டு என்ன பண்ணணும்னா அந்த அப்படியே முடிச்சு மாதிரி போட்டு போட நுணுக்கிற முடிச்சு மாதிரி போட்டு அந்த கஞ்சி வைக்கிறோம் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயே எடுத்து போட்டுரும். அப்படி போடும்போது இந்த கஞ்சியோட சேர்ந்து நம்ம போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இதுவும் அப்படியே நமக்கு வந்து அப்படியே சேர்ந்து அப்படியே கொதிக்கும். கொதிக்கும் போது இந்த திரிகடுகம் பார்த்தீங்கன்னா அது திப்பிலி வரைக்கும் உள்ள இருக்கும். அப்ப இந்த மாதிரியான அந்த மருத்துவ குணங்கள்லாம் அப்படியே சாரா இறங்கும் அந்த கஞ்சில. கஞ்சி நம்ம ரெடியாச்சு எடுக்க போறங்கும் போது என்ன பண்ணோம், அந்த முடிச்சு முடிச்சு போட்டோம் பார்த்தீங்களா, அந்த துணியை எடுத்து நல்லா இறுக்கமா புழிஞ்சு விட்டுரும். புழிஞ்சு அந்த சாறு அதில் இறங்கிடும். இது வந்து கொஞ்சம் சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. அப்படி புழிஞ்சிட்டு என்ன பண்ண அடுத்து உரமாட்டி போட்டுட்டு இதையும் அம்பா நிவேத்தியம் பண்ணிட்டு வரவங்களுக்கு இதையும் கொடுக்கும். அப்போ நம்ம இந்த திரிகடுகம் சொல்றோம் பாத்தீங்களா, அது இஞ்சி, பூண்டு, இந்த அதிமதுரம் இதெல்லாம் உள்ள போகும்போது நமக்கு உடல்ல இயற்கையாவே அந்த நோய் சக்தி ஏற்படும். இது வந்து மருத்துவ கஞ்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்ப நாளடைவுல எல்லாம் குறைஞ்சிச்சு. இதை நம்ம பண்ணணுங்க. இன்னும் சொல்ல போனா நான் சென்னையில இருந்து எல்லா ஊருக்கும் போயிருக்கேன். அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பானை காய்ச்சி அந்த பானையில என்ன பண்ணுவாங்கன்னா கஞ்சியை காய்ச்சி அப்படியே வச்சுட்டு கூப்பிடுவாங்க. பாதி பேர் வாலண்டரியா போவாங்க, எனக்கு ஒரு வாங்கி அவங்களே சாப்பிடுவாங்க. பெருநகரங்கள்லயே அப்படி பண்றாங்க போது நம்ம எல்லாரும் இதை பண்ணணும். அதே மாதிரி அந்த காலத்துல இந்த கூழ் வாத்தாங்க தெரியுமா, இந்த கூழ் கூடயே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பானகம் கொடுப்பாங்க, இளநீ கொடுப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து இந்த அம்பாளுக்கு நிவேத்தியம் பண்றதுக்கு என்ன பண்ணுவோம், இந்த கொஞ்சம் தேங்காய் பால் எடுப்போம். தேங்காய் பால் வச்சு அம்பாள் பண்ணுவோம். அந்த இடத்துல தேங்காய் பாலும் கொடுப்பாங்க. பலர் என்ன பண்றாங்கன்னா தேங்காய் பாலை வந்து இந்த இதுல கலந்துருவாங்க. நம்ம இந்த கஞ்சி தரம் பாத்தீங்களா, அந்த கேழ்வரகு கஞ்சி, அந்த கஞ்சிலேயே கொடுத்துருவாங்க. அந்த கஞ்சிக்கு வந்து கூழுன்னு சொல்லுவாங்க, அந்த கூழ்லயே சேர்த்துருவாங்க. ஸோ இது மாதிரி நம்ம இந்த ஆடி ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து கூழ் வார்த்து கொடுக்கணுங்க. நான் வந்து வெளியூர்ல இருக்கேன் சார், நான் வெளிநாட்டுல இருக்கேன் சார், என்னால பண்ணி யாரும் கொடுக்க முடியாது சார். நீங்க செஞ்சு உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு கொடுங்க. அன்னைக்கு அம்பாளுக்கு நிவேத்தியம் பண்றீங்க இல்லையா, இறைவனுக்கு கொடுக்கறது உலகத்துல இருக்கிற எல்லா உயிரினங்களும் கொடுத்ததுக்கு ஒப்பாகும் அந்த இடத்துல. அப்ப இறைவனுக்கு கொடுக்குறீங்களா, நல்லது. நீங்க உங்க வீட்டுல இருந்து பருகிறீங்களா, நல்லது.
நம்ம இது வரைக்கும் பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாத சிறப்புகள் வரிசையில ஆடி ஞாயிற்றுக்கிழமை அம்மன் நம்ம எப்படி நம்ம கூழ்வாக்குறதுன்னு பார்த்தோம். அது இந்த ஆடி ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து என்ன மாதிரியான நம்ம பண்ணலாம், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைக்கும் சிறப்பு பரிகாரங்கள், சிறப்பு வழிபாடு முறைகள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லையா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, இந்த வீடியோ ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோஸ் கொஞ்சம் மேலே கற்று கமெண்ட் பாக்ஸ் கொடுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், இல்ல ஜாதக சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு தீர்வுகள் வேணும், உங்களுக்கு கல்யாணம் ஆகவே இல்லைன்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், நம்பர் கான்டாக்ட் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க.